நம்பர் 2 யாருன்னா, நாங்கள் கன்னியாகுமரிக்கு ஒரு ட்ரிப்பு போயிருந்தோம். அங்கே போகும்போது ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு கோயிலுக்கு போகிறதுக்காக ஒரு ஆட்டோ ஹையர் பண்ணுவோம். அந்த பண்ணும்போது கோயிலுக்கு போய் விட்டுட்டாரு. அண்ட் நெக்ஸ்ட் டேவும் நாங்கள் ஒரு கோயிலுக்கு போக வேண்டியது இருந்தது. அப்போ அவர்கிட்ட நாங்கள் எதிர்ச்சியாக கேட்டோம், சார் நீங்கள் நாளைக்கும் வர முடியுமா சார் உங்களால் அப்படின்னு கேட்டோம். சார் நான் வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆட்டோ அவரோட நம்பர் வரைக்கும், ஃபோன் நம்பர் வரைக்கும் எழுதி எங்ககிட்ட கொடுத்துட்டு நெக்ஸ்ட் டே நாங்கள் கால் பண்ணோடனே கரெக்டாக வந்தார். அண்ட் அதை விட ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, எங்களுக்கு பஸ்ஸு டக்குன்னு வேற ஒரு ஊருக்கு போகிறதுக்கு எதுன்னு தெரியாது. அந்த பஸ்ஸை எங்களை கிராஸ் பண்ணி போயிடுச்சு. அண்ட் ஆக்சுவலி அது எங்களுக்கு தெரியாது அந்த பஸ்ஸில் தான் போகணும் அப்படின்ட்டு. ஆட்டோவை ரன்னிங்கில் சேஸ் பண்ணி பிடிச்சி லக்கேஜ் எல்லாம் பஸ்ஸில் ஏற்றி கொண்டு வந்து வச்சு காசும் என்கிட்ட கம்மியாக வாங்கி ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்ட்ரேஞ்சராக எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணார். அண்ட் அவர் நம்பர் 2ன்னு சொல்லலாம். அண்ட் இதை விட நம்மளுக்கு ஹெல்ப்பே பண்ணலனாலும் நம்ம நிறைய நல்ல மனிதர்களை பார்ப்போம்ல, ச்சே இவங்கள மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்டா அப்படின்னு பார்ப்போம்ல. அப்படி நான் பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ்.